ஓய், வாடா, வாடா மாப்பிள. அட குட்டா. யாருக்கு மாப்பிள, யாரா இப்படி காய குடிக்கிறவா? டேய், கீழே இறங்குடா. ஏய், அம்மா, திருட்டு காயா. ஏடா கீழே? கீழே இறங்குடா, உங்க முடி மரமாடா இது?
ஏய், மேல என்ன பண்ணிட்டு இருக்க?
வரவு செலவு கணக்கு பாக்குறேன்.
இறங்குடா, சார். கீழே இறங்குடா.
எடுத்தேம்பாரு ஓட்டம். விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. தினம் காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே.
இறங்குடா, இறங்குடா, இறங்குடா. ஏய், கீழே இறங்கு. கீழே இறங்கு, கீழே இறங்குடா.
உனக்கு இழைக்குதுல்ல? ஆமா, கொஞ்சம் நல்லா பார்த்தா இருக்கு.
வா, என் தாத்தா மாரி இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் பண்ணலாமா? ஏதோ மாங்காய் இல்லாத குத்ததுக்கு மாங்காய் திருடலாம் சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் சாமி. ஐயா
ஐயா, தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
இன்னும் காயா இருக்கா, இன்னும் காயா இருக்கா? நில்றா, ஏய், நில்றா.
ப்ரோ.
சொல்லு ப்ரோ.
அவர் உங்க மாமா தானே?
எங்க மாமா தான் ப்ரோ. நம்ம இன்னும் எவ்வளவு பழம் வேணா பெருகலாம், நம்ம பார்த்துக்கலாம் எல்லாத்தையும்.
பழம் பெருகிறது கிடையாது.
ம்
நீங்க என்ன பண்றீங்க? நான் மாங்காய் திருட வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சும்மா அப்படி சொல்லிட்டு ஒருத்தன் இதே மாங்காய் தோப்புல எவனே ஒருத்தன் இருக்கிறான் சொல்லிட்டு சொல்லிட்டு எதனா பிரச்சனை வந்தா பாத்துக்க ப்ரோ.
ம் அப்படின்னு சொல்றோம் போயிட்டு எங்க மாமா கிட்ட. அதெல்லாம் பார்த்துடலாம் விடு.
டெரர் பீஸா?
ரொம்ப டெரர் பீஸ் தான் மாமா, எதா இருந்தாலும் பார்த்துடலாம் விடு.
ஆ,
நம்ம பார்த்துடலாம் ப்ரோ. நான் சொல்றேன் எங்க மாமா கிட்ட போய். ஆனா வந்து என்ன பண்ணுவாருன்னா தெரியாது.
என்ன தெரியுமா சொல்றீங்க?
ஆனா லாஸ்டா நான் பார்த்துக்கிறேன் என்ன நடந்தாலும்.
ஆ சரிங்க, போயிட்டு ஒருத்தவன் என்ன மாங்காய் தோப்புல இருக்கிறான், என்ன தெரிஞ்சவனா அப்படின்னு கேட்டு விட.
ஆ ஆ
சரி, திருட வந்துட்டான், ஏ திருட வந்துட்டானே சொல்றேன்.
சரி, நான் அப்படியே போயிட்டு திருட வந்துடுறேன், திருட எவனோ வந்துட்டான் அப்படின்னு நான் போய் சொல்லிடுறேன் எங்க மாமா கிட்ட.
ஆ திருட சொல்லிடுறேன். அவர் என்ன பண்றாருன்னு பார்ப்போம்.
சரி
இப்படி இதெல்லாம் இப்படி கும்பலா போட்டு வைங்க, இதெல்லாம் பெருசுதுன்னு சொல்லிட்டு
இதெல்லாம் தெரிச்சது அப்படின்னு சொல்லிடலாம்.
நான் ஏறிக்கிறேன். ஆ ஆ
எப்போ நான் வரேன்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஓய், வாடா, வாடா மாப்பிள. அட குட்டா. யாருக்கு மாப்பிள, யாரா இப்படி காயா குடிக்கிறவா? டேய், கீழே இறங்குடா. ஏய், அம்மா, திருட்டு காயா. ஏடா கீழே? கீழே இறங்குடா, உங்க முடி மரமாடா இது?
ஏய், மேல என்ன பண்ணிட்டு இருக்க?
வரவு செலவு கணக்கு பாக்குறேன்.
ஏய், கீழே இறங்குடா, கீழே. ஏய், கீழே இறங்குடா. கீழே இறங்குடா, கீழே இறங்குடா. குட்டா, கீழே இறங்குடா. கீழே வாடா, உக்கார. யாரு மரத்துல ஏறி காய இருக்கிறா? ஏய், யாரு மரத்துல காய இருக்கிறா? ஏறா
வரமாட்டேன், வந்தா என்ன அடிப்ப.
கீழ வா.
கீழே இறங்குடா. களவாணி பையனடா நீ. ஏறா கீழே, கீழே இறங்குடா.
அண்ணா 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 அண்ணா, சும்மா தானே.
ஐய், கீழே இறங்குடா மரத்துல.
அண்ணா அண்ணா
குட்டா பையனே, கீழே இறங்குடா. யாரு மரத்துல ஏறி காய இருக்கிறா? ஏறா கீழே, கீழே இறங்குடா.
அண்ணா அண்ணா அண்ணா, சும்மா ஒரு பெருத்தானா என் ஃப்ரெண்டுக்கு மரம் தானே சொன்னாமா.
கீழே இறங்குடா. உக்கார. கீழே இறங்குடா. கீழே இறங்குடா, உக்கார. கீழே இறங்குடா. இறங்குடா, கீழே இறங்குடா.
அண்ணா அண்ணா, என்ன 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 இறங்கு.
கீழே இறங்குடா. இறங்குடா. கீழே இறங்குடா.
என்ன அண்ணா என்ன என்ன
கீழே இறங்குடா. கீழே இறங்குடா.
களவாணி வராங்க. என்னடா என்னடா?
அண்ணா
கீழே இறங்குடா. இறங்குடா, கீழே இறங்குடா.
டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா.
இறங்குடா, கீழே இறங்குடா.
எடுத்தேம்பாரு ஓட்டம். விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. தினம் காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே.
அண்ணா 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 இருண்ணா.
இறங்குடா, இறங்குடா. ஏய், கீழே இறங்கு. கீழே இறங்கு, கீழே இறங்கு.
அண்ணா இருண்ணா என்ன
ஏய்,
உனக்கு இழைக்குதுல்ல? ஆமா, கொஞ்சம் நல்லா பார்த்தா இருக்கு.
யார் கேட்ட மரத்துல ஏறணும்?
அண்ணா என் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு மாறேன்னு சொன்னானா?
யாரும் கேட்ட மரத்துல ஏறணும்? ஏய், யாரை சொல்ல பிரிட்டு? யாரை சொல்ல பிரிட்டு?
அண்ணா என் ஃப்ரெண்டு
பிரிட்டு யாரை சொல்லணும்? எவ்வளோ சொல்லணும்? எவ்வளோ சொல்லணுமா?
அண்ணா மாங்காண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணா.
ஏய், அது விட்டு அதே பேசாத விட்டு.
ஒரு மாங்காய் ஆ அண்ணா ஒரு இருண்ணா இருண்ணா
எவ்வளோ சொல்லணும்? எவ்வளோ சொல்றானே? ஏய், உன் தேவை என் மரம் யார் சொல்லணும்?
இல்லைண்ணா மரம் ஏறலண்ணா.
மரம் யாரே சொல்லுது? அந்த புட்டு அதே பேச மரம் ஒக்கலாம். என்றா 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 புட்டா புட்டா.
அண்ணா இருண்ணா. அண்ணா
யாரை கயிறு சொல்லிட்டேன்?
யாரு மரத்தை? யாரு மரம்?
யார் விட்டு பண்ணுறா?
நீ யாரு?
ஏய், மரத்துக்கு நான் தானே மரம்.
நீ யாரு? மரத்துக்கார்
யாரை கேட்குற? யாரை கேட்குற மரம் யாரு? ஏட்டா ஏடா?
மரத்துக்கார் யாரு?
ஏய், ஏ முட்டா முட்டா.
இருண்ணா இருண்ணா.
ஆ ஒக்கலாம். யார் விட்டு பார்த்தா யாரை கேட்கணுன்றீங்க?
ஆனா ஒரு நிமிஷம்ண்ணா,
ஆ ஏய், என்னடா ஒரு நிமிஷம் உனக்கு? உனக்கு என்ன ஒரு நிமிஷம்?
பார்த்தேன் யாருமே இல்லை.
ஏறலாமா?
இல்லைண்ணா இல்லைண்ணா, திருட வரலண்ணா.
திருட வந்த ஒப்ப மட்டும் வருமா? ஆ வாங்க பிரிக்க வந்தியா?
மாங்காய் பெருக்கி வந்தேண்ணா. திருட வரலண்ணா, திருடு வேறு மாங்காய் வேறுண்ணா.
இந்தடா, யார் விட்டு மரத்தில் ஏறின நீ? யாரை கேட்டு மரத்து உள்ள வந்தா? யாரு கேட்டு உள்ள வந்த? அது சொல்லு.
ஒண்ணுமே இல்லைண்ணா.
ஆ
மாங்காய் மரம் இருந்துச்சுன்னா மாங்காய் தின்னணும் எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
மாங்க மரம் இருந்துச்சுன்னா
அதனால மாங்காய் மரம் வந்தேன்.
அது காசு கொடுத்து வாங்கி தின்ன வேண்டியதல்ல.
இல்ல இல்ல, இருந்தா ஓண்டியா கேப்பேன் நானு.
ஆளு இல்லைண்ணா, காசு கொடுத்து வாங்கத்தானே வந்தேன்.
ஆ
ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு சரி ரெண்டு மாங்காய் பெருக்கலன்னு சொல்லிட்டு மாங்காய் பெருச்சு வச்சுக்கிறேண்ணா.
திருட்ட புண்டு சேவன் அந்த காலத்தை.
ஆனா ஆ
இது ரெண்டு மாங்காய் விடாது. ஏய், ரெண்டு மூணு கிலோ காயை பறிச்சு வச்சுக்கிட்டேன், ரெண்டு மாங்காய் பறிச்சுன்றா. ஆ
இல்லைண்ணா, என் ஃப்ரெண்ட் கல்ல கீழே பொண்ணு எதுனா பேசி தீர்த்துக்கலாண்ணா. என்னண்ணா ஆச்சு?
நீ என்னடா பேசுற? திருட்டு பையனுக்கு என்னடா பேசணும்?
சரி கல்ல ஒரு திருட்டு பையன் சொல்லாதீங்க.
திருட்டு பையன்கிட்ட என்னடா பேசணும்?
நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
ஆ ஆ அடா, நீ காலேஜ் எம்பி கூட படிச்சா எங்களுக்கு நாடு இது?
நான் எத்தனை படிச்சிருக்கேம்மா? நான் காலேஜ் முடிச்சுக்கிறேன்.
திருட வந்து என் தோப்பில் தானே நீ?
ஆனா உங்க தோப்புன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? ஒரு நிமிஷம் நான் எதுவுமே பேச்சு பேச்சா இருக்குண்ணா.
ஏ கை
தீனால் சுட்ட பொண்ணு உள்ளாரும். நீங்க திட்டிக்கிங்கண்ணா.
ஏய், இவன் மரம் படுக்கிறான்.
அண்ணா அண்ணா இருண்ணா, என்னண்ணா பிரச்சனை?
ஆ சொல்கிறா.
வாங்கண்ணா அங்கே வாண்ணா வாண்ணா. என்னண்ணா பிரச்சனை? ஒரு மாங்காய் பிரிச்சேன்.
ஆ
மாங்காய்னா யாருக்கு தான் ஆசை வராது. ஒரு மாங்காய் பிரிச்சேன்.
ஒரு மாங்காய் பறிச்சா ஆறு இருக்க ஆசை தான் இருக்கும்.
ஆ துட்டு போட்டு.
துட்டு போட்டு வாங்கி தருவேன். துட்டு போட்டு வாங்கி உண்டா? யார் அக்கா போட மரம் இது? யார் அக்கா தங்கச்சி போட மரம்? ஏய், இந்த முட்டா பையடா, முட்டா பையன் திருடல படம் வந்து களவாணி பையன் நீ.
அண்ணா அண்ணா ஒரே ஒன்று தானே.
ஏய், நீ களவாணி பையன் தானே?
இல்லைண்ணா, ஏன்னா யாரு களவாணி பையன்றியா?
ஆ ஆ அப்படி யார் அந்த காய் ஏறுறா? இந்த காய் ஏறு ஏறு காய்.
அந்த காய் ஏதுன்னு எனக்கு தெரியாதுண்ணா. என்ன ரெண்டே ரெண்டு தானே பேரு, ரெண்டே ரெண்டு தானே சாப்பிடுது.
அம்மா காய் பறிச்சு வச்சுக்கிறியா? ஏய், ரெண்டு மூணு காய் காயை பறிச்சுக்கிறியே. இந்த காய் முதல்ல வைப்ப நீ.
சொல்றா, இந்த காய் விலை என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாது.
ஏய், நீ எல்லாம் இப்படி பேசினா எடுத்துடா. இதெல்லாம் என்ன சொல்றது தெரியுமா?
ஆனா ஒரு நிமிஷம்
நில்றா, ஏய் நில்றா, ஏய் நில்றா, நில்றா.
இருங்க தலைவரா, இரு. ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துக்கிறீங்களா?
என்னடா 1000 ஒரு
ஓடாத நில்லு, ஓடாத நில்லு, இவ்வளவு இடம் கிடக்கும் போது ஏன்டா திண்ணையெல்லாம் ஏறி ஓடுற? டேய் வெட்டி வேண்டா, பணம் தானடா கேட்டேன். நில்றா டேய், டேய் நில்றா, டேய் டேய் நில்றா, டேய் டேய் வளைஞ்சு வளைஞ்சு வர ஓடுறானயா.
ஏய், ஒரு காய் ஒன்று பெருச்சு, ஒரு காயை பெருச்சு பாரு, பாரு எத்தனை காய்.
நான் ஒரே ஒரு காய் தானே. அண்ணா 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 விட்டுருங்க அண்ணா. ஒரு லாரி வர சொல்லிக்கிறேன், அப்படியே திருட்டுத்தனமா எடுத்துட்டு போலான்னு நினைச்சேண்ணே.
ஏய், நீ இது மாதிரி இலவ மாதிரி தானே பேசுவ நீ, இலவ மாதிரி தானே பேசுவ நீ.
அண்ணா இருண்ணா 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 இருண்ணா.
நீ அப்படிதான் இதை பாரா, குச்சி, ஏய் குச்சி விட்றா, குச்சி விட்றா.
போய் கும்ப உன்னை குச்சி உன்னை குச்சி குச்சி உன்னை குச்சை விடுன. ஏன்னா பேச்சு நாமெல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்று, நாமெல்லாம் என்ன ஒரு தாய் விட்டு பிள்ளைங்க, நாமெல்லாம் ஒரே தண்ணி குடிக்கிறோம், ஒரே மொழியை பேசுகிறோம், ஏன் நாமெல்லாம் ஒரே மாதிரியா இருக்கிறோம். உன்னை பார்த்தா எனக்கு எப்பா என் தாத்தா மாரி இருக்கிறீங்க, இப்படியெல்லாம் பண்ணலாமா? ஏதோ மாங்காய் இல்லாத குத்துறதுக்கு மாங்காய் திருடலாம் சொல்லிட்டு வாத்தா இந்த மாதிரி ஆளுகிட்ட மாட்டிக்கிட்டு தவிக்கிறேன் சாமி. ஐயா
ஐயா தர்மங்கிரும ஏதாச்சும் பண்ணுங்க ஐயா.
ஏய், நீ கத்துனா விட்டுருவனா?
அண்ணா, யார் யாருண்ணா இருக்கிறீங்க?
ஆ, எது?
யார் யார் இருக்கிறீங்க?
ஏன்
இல்லை நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிறீங்களா, இல்லை டீமாக எதனா இருக்கிறீங்களா?
என்ன வர சொல்லுவா?
இல்லை தனியாக தானே தனியாக தான் இருக்கிறீங்களா?
இல்லை டீமை வர சொல்லுவாண்ணா. நாங்கள் தனியாக தான் இருக்கேன்.
தனியாக இருந்துங்கனே, தனியாக இருந்துங்கனே அம்மா நேரம்னா.
ஆ ஆ,
ஆ
ஏய், என் வீட்டு மாதிரி நீ காயாத்துக்கு நீ என்ன ராங்கு பேசுற நீ? அட திருட்டு, என்ன ராங்கு பண்ற நீ? ஆ,
தலைவரே
உன்னை இருடா நிக்குதே, உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கிறேன்டா.
இருண்ணே, நான் ஓட மாட்டேண்ணே.
நீ என்ன ராங்கு பண்ற நீ?
நான் வந்து நியாயம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவனே.
ஆ சொல்லு.
சத்தியமா நாலு ஒரு பஞ்சாயத்து கட்டுப்பட்டுறேன் நான். இந்த ஊர் நாட்டாமை கூப்பிடு.
ஆ, அப்ப 4 ஊர் பஞ்சாயத்துல போய் திருடிக்கிறல்ல?
திருடுகிறேன் மாங்காய் திருடுவன, அது மட்டும் சொல்லுண்ணே. மாங்காய் திருடுவன்னு சொல்லு.
மாங்காய் திருடணும் நீ,
மாங்காய் திருடன்னு சொல்ல, மாங்காய் பிரியர்,
மாங்காய் பிரியர் அப்படின்னா?
மாங்காய் விரும்புவார்.
ஏய், நீ வந்து ஏடா குடமும் நாலு மாதிரி ரொம்ப திட்டு பையன் மாதிரி களவாணி பையன் நீ. ஏய், நீ களவாணி, உன்னைய விடவே கூடாதுடா, உன்னைய விடவே கூடாதுடா.
ஒரே ஒரு மாங்காய் குண்ணை தின்னுட்டு தெம்பா வாங்குறேன். ஏறி பறிச்சு ஒரு மாங்காய் எடுத்து வாயில வைக்கிறது வைக்க முடியாத வைக்கிறத பயலாயிட்டே. அத்தா எங்கடி இருக்கிற? தனியா தான் இருக்கிறாரா? என் ஃப்ரெண்டுங்களுக்கு போன் பண்ணி வர வச்சு இவரை தூக்கிடலாமா, இல்ல நானே ஒண்டியா ஓடிடலாமான்னு பாக்குறேன்.
என்ன வர சொல்லுவா?
என்னன்னா
வர சொல்லுவா? என் டீம் வர சொல்லுவா? திருடிக்கிட்டு நீ மாங்காய் அறுத்து தின்ற, நீ வந்து கொலையை பண்ணிட்டு வந்து கேட்கறல.
நான் ஒரு மாங்காய் எடுத்து வாயில்
ஏய் திருட்டு பையல, நீ நைட்டு அந்த மரத்துக்கு வந்துக்கிற இப்போதான் உன்னை கண்டுபிடிச்சது.
அண்ணா அண்ணா
கையங்காலமாக மாட்டிக்கணுடா. நீ கையங்காலமாக மாட்டிக்கின. நீ இந்த இடத்த விட்டு தப்பிக்க முடியாது, உன்னால தப்பிக்க முடியாது. ஒழுங்கு மரியாதை சொல்லிட்டு போயிட்டு நீ எப்படி வந்த உள்ள ஏன் மாங்காய் பெருச்ச? வியாபாரம் பண்ணுறதுக்கு பெருச்ச?
வியாபாரம் அண்ணா எடுத்து ஒரு வாய் தின்றதுக்கு இன்னும் ஒரு வாய் கூட எடுத்து தின்னலைங்கண்ணா.
வியாபாரம் பண்ணுறதுக்கு பெருச்ச? ஆ
ஒரு வாய் கூட எடுத்து தின்னுங்களண்ணா.
வியாபாரத்துக்கு வந்தா நீ? வியாபாரத்துக்கு வந்தா நில்றா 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 நில்றா.
அண்ணா அண்ணா ஒரே ஒரு மாங்காய் மட்டும் தான், இந்த மாங்காய் மட்டும் பேசிக்கிட்டேன் ப்ளீஸ்ண்ணா.
ஏய் ஏய் வரா நில்றா. மாங்காய் மாங்காய் பெச்ச மாங்காய் பெச்ச மாங்காயில பெச்ச நீ மாங்காயில பெச்ச பெச்ச நீ மாதிரி தின்னு. ஏய் நீ ஒரு தின்னு திருடத்துக்கு தானே நீ வந்துக்கிறிய. நீ திருட தானே வந்துக்கிற, நீ திருட தானே வந்துக்கிற, நீ திருட தானே வந்துக்கிற, நீ திருட தானே வந்துக்கிற, திருட தானே வந்துக்கிற.
அண்ணா அண்ணா என்ன ஒரு நிமிஷம் இல்லைண்ணா, திருட தானே வந்தான், நான் ஒத்துக்கிறேன். ஒரே ஒரு மாங்காய் தின்னு போடுறேண்ணா, அதுக்கப்புறம் என்ன வேணாலும் போட்டு அடிண்ணா.
ஆ அப்போ உனக்கு வந்து இப்படி கொடுக்கூடாது நீ கொட்டியா. உன்னை வந்து வேற மாதிரியா தான் கவனிக்கணும். நீ வந்து சாதாரண திருடன் இல்லை, நீ மோசமான திருடன் பழகுது. அம்மா மாங்க இத்து எத்து உண்ணுகிறேன். பேச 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 உண்ணுகிறேன் பாரு. பேச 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 உண்ணுகிறேன், பேச பேச உண்ணுகிறேன்.
என்ன என்ன ஒன்று ஒன்று
இன்னும் காயா இருக்கா, இன்னும் காயா இருக்கா. நில்றா நில்றா.
தெரியாம கேட்டுடா, தெரியாம கேட்டுடா. ஐயோ எவனே தெரியல எனக்கு. ஐயப்பா வளைச்சு வளைச்சு வர்றானே. ஐயோ டேய் டேய் அப்பா. ஐயோ டேய் டேய் வேணாடா. டேய் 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 நான் தீப்படி தானடா கேட்டேன். டேய் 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 விட்றா.
என்ன சொல்றேன் ப்ரோ? இரு இரு இரு. ஏய், என்ன ஊரா நீ? என்ன ஊரா நீ?
ப்ரோ ப்ரோ
என்ன ஊரா நீ?
வாங்கிட்டேன் ப்ரோ. ஏற்கனவே உண்மையாக சொல்கிறேன், சும்மா உங்க வீடியோ எடுக்க வந்தேண்ணா.
இரு இரு, என் ஃப்ரெண்டு தான் மாமா, ஃப்ரெண்டு தான் மாமா.
நான்
என் ஃப்ரெண்டு அதான் என்கிட்ட சொல்லல. ஏய் என்கிட்ட சொல்லல.
இரு இரு,
அடிச்சிட்டாரு ப்ரோ. தப்பா போட்டு தம்பி பீஸுன்னு சொன்னேன், போட்டு பொழக்கிறாரு ப்ரோ.
விடு விடு மாமா. நானே அப்பயே சொன்னேன் ப்ரோ, அவர் அடிப்பாருன்னு.
ஆறா டம்மி பீஸா?
அண்ணா சும்மா நானா
யாரா டம்மி பீஸா? யாரா டம்மி பீஸா? யாரா டம்மி பீஸா?
வா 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 வா, விடு விடு.
யாரா டம்மி பீஸா?
தம்பி பீஸ் இல்ல, ஒரு சும்மா ஒரு பிராங்க். நான் இங்கே வரணும்,
ப்ரோ, ஒரு ப்ராங்க் ப்ராங்க், ஒரு கேமரா.
கேமரா இருக்கு, சும்மா உங்கள்கிட்ட இது பண்ணணும். என் ஃப்ரெண்டு தானே இவன் தானே சும்மா வந்து மாங்கெல்லாம் இருக்கலண்ணா, இது ஆல்ரெடி கீழே வந்துருது மாங்காலாம்.
நம்ம ஃப்ரெண்டு தான் அவர், சும்மா தான் ப்ராங்க் வீடியோ. கீழே கந்த மாங்க தான்.
பயப்படாதடா.
ஆ ப்ரோ, இந்த வீடியோ அவர் அப்லோட் பண்ணிக்கலாம்ல?
இந்த வீடியோ போட சொல்லலாமா யூடியூப்பில்?
Okay boss.
Okay boss, okay boss,
Thani Katchi YouTube subscribe பண்ணுங்க.
தனிக்கட்சி YouTube channel.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.